நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman சம்பந்தமான செய்திகளை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். அதாவது மக்களே, நிறையா தோழர்கள் கேட்டாங்க, என்ன தோழர் என்னாச்சு, ஏன் இந்த குடிகாரன் Seeman சம்பந்தமான செய்திகள் போடாமல் இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி நிறையா தோழர்கள் கேட்டாங்க. ஒன்றும் கிடையாதுங்க, அது நம்ம பீஸு, எப்போ வேணாலும் கூப்பிட்டு வச்சு காரி துப்பிக்கிடலாம். நம்ம குடியாரன் சீமானை நான் இப்போலாம் கூப்பிட்டு வச்சு காரி துப்பிக்கிடலாம். இதனால வரைக்கும் குடியாரன் சீமானை காரி துப்ப வேண்டிய தேவைகள் எழும்பவில்லை. ஆனால் இப்போ குடியாரன் சீமானை காரி துப்ப வேண்டிய தேவைகள் எழும்பி இருக்கின்றது. அதனால் இன்னைக்கு ஒரு நாள் கூப்பிட்டு வச்சு வானேன் கூப்பிட்டு வச்சு காரி துப்பி அனுப்பிவிடுவோம், சரிங்களா? இந்த வீடியோவுடைய டைட்டிலை பார்த்தோன்னே நிறையா நண்பர்கள் நினைப்பீங்க, என்னடா அது டைட்டில் இந்த மாதிரி வச்சிருக்காரு, பிரகாஷ்ராஜிடம் வாங்கி குடிடா Seeman குடியார பயலே, இந்த மாதிரி டைட்டில் நல்லாவா இருக்குது, வேணாம் தோழர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, பிரகாஷ்ராஜிடம் அறிவை வாங்கி குடிடா Seeman குடியார பயலே, பிரகாஷ்ராஜிடம் நல் பண்புகளை வாங்கி குடிடா Seeman குடியார பயலே, அந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் நான் டைட்டில் வச்சிருக்கேன். நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு நான் வந்து பொறுப்பு கிடையாது, சரிங்களா? சரி, இன்னைக்கு நாம எதற்காக இந்த கண்டென்ட்டை எடுத்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்தில் இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து நடைபெற்று முடிந்திருக்கின்றது, சரிங்களா? எல்லாருமே ஓட்டு போட்டிருப்பாங்க. Prakash raj அவர்களுமே போய் ஓட்டு போட்டிருக்காரு. ஓட்டு போட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து ரொம்ப ஒரு ஷார்ட்டான வீடியோ தான். ஆனால் அந்த வீடியோவின் மூலமாக நம் நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான காரி துப்பி இருக்கிறாரு, சரிங்களா? அந்த வீடியோ ப்ளே பண்றேன், நீங்களே பாருங்க.
Hi guys, I have voted. I have voted for change. I have voted against hate. I have voted for a representative whom I believe will be my voice in the parliament. Please go and vote and make the change. Love you all. Thank you.
Video பார்த்தீங்களா? இதில் எப்படா குடிகாரன் சீமான காரி துப்பி இருக்காரு அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் வந்து பொதுப்படையாக தாங்க பேசுவார், நாம தாங்க வந்து அதை டீபக் பண்ணி சொல்லணும். குடிகாரன் சீமான எந்தெந்த லெவலில் காரி துப்பியிருக்காரு அப்படின்றத நாம தான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணி சொல்லணும். அதனால் எப்படி எந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் குடிகாரன் Seeman காரி துப்பியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அவர் என்ன சொல்றாரு, நான் ஓட்டு போட்டேன், வெறுப்புகளுக்கு எதிராக ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. வெறுப்புகளுக்கு எதிராக ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்றாரு. வெறுப்புகள் அப்படின்னா என்ன? நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமிய மக்கள் மேல தொடர்ச்சியாக வெறுப்புகளை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தலித் சமுதாய மக்கள் மேலுமே தொடர்ச்சியாக வெறுப்புகளை கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி தான்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக வெறுப்புகளை கட்டவிழ்த்து விட்டே இருக்கிறாங்க. இஸ்லாமிய மக்கள் மேல எப்படி வெறுப்புகளை கட்டவிழ்த்து விடுறாங்க?
ஒரு பாஜகவுடைய வேட்பாளர் ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகுது, அந்த அம்மா வில்லு எடுத்து அம்பு மாதிரி விடுது. அதாவது ஒரு ஆக்ஷன் செய்ய காட்டுது, வில்லு எடுத்து அம்பு மாதிரி விடுது. அப்படியே நம்ம மசூதி மேலே அம்பு விடுற மாதிரி ஒரு செய்ய காட்டுது. வெறுப்பு பிரச்சாரம், இதுதான் வெறுப்பு பிரச்சாரம். அதே மாதிரி நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்றாரு, ஒரு பிரச்சாரத்தில் சொல்றாரு, பார்த்துருவோம் இருபது சதவீதம் இஸ்லாமியர்களா எழுபது எண்பது சதவீதம் இந்துக்களா பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே சவால் விடுறாரு. யாரு? நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள். இது வெறுப்பு பிரச்சாரம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெவல்லையுமே நம்ம மோடி அரசாங்கம் எப்படி எப்படிலாம் இஸ்லாமிய மக்கள் மேலே வெறுப்பு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க அப்படின்ற நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ஒரு திராணியோட என்ன பண்ணியிருக்காரு பிரகாஷ்ராஜ் அவர்கள், வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக நான் வாக்களித்தேன் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி துணிச்சல் நம்ம குடிகாரன் சீமானுக்கு வருமா? இதுதான் என்னுடைய பிரதான கேள்வியே. அதனால தான் சொல்கிறேன், பிரகாஷ்ராஜிட வாங்கி குடிடா அறிவை, அறிவை நல்ல பண்புகளை வாங்கி குடிடா Seeman குடியார பயலே அப்படின்னு சொல்கிறேன். கேட்கணும்லங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு எதிராக எந்தெந்த கட்சிகள் இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறாங்க, பெரியார் இயக்கங்கள் இருக்காங்க, அம்பேத்கர் இயக்கங்கள் இருக்காங்க. ஆனா குடிகாரன் Seeman இதனால வரைக்கும் மோடி அரசாங்கத்தினுடைய வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணியிருப்பானா? ஒரு போராட்டம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு போராட்டம் பண்ணியிருப்பான்னு சொல்லி காட்ட முடியுமா? இஸ்லாமிய மக்கள் மேல வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி அரசாங்கம் கட்டவிழ்த்து விடுறாங்க. இஸ்லாமிய மக்களுடைய சிறுபான்மை மக்களுடைய ஸ்காலர்ஷிப்பை கட் பண்றாங்க மோடி அரசாங்கம், ஸ்காலர்ஷிப்பை கட் பண்றாங்க. ஒரு பொண்ணை சூழ்ந்துகிட்டு சங்கி கூட்டங்கள் எல்லாமே வந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணை வந்து சுத்தி வளைக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு குரல் கொடுத்திருப்பானா குடியாரன் சீமானு? வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்திருப்பானா? அதனால சொல்றேன், பிரகாஷ் ராஜிட வாங்கி குடிடா Seeman குடியாரப்பலே அப்படின்ற மாதிரி சொல்றேன். மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? மணிப்பூர்ல வந்து அங்க பாரதிய ஜனதா கட்சி என்னென்ன குடும்பங்களை கட்டவிழ்த்து விட்டாங்க அப்படின்ற உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். அப்ப மணிப்பூர் கலவரத்தை கண்டிச்சு நம்ம குடியாரன் Seeman முதல் முறையாக ஒரு போராட்டம் பண்றான். யார? மணிப்பூர் கலவரத்தை கண்டிச்சு போராட்டம். அந்த போராட்டத்தில் கூட மோடி அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஒரு பேனர் கூட பார்க்க முடியல. இப்ப நம்ம வந்து ஒரு போராட்டம் பண்றோம்னா என்ன பண்ணுவோம்? பாசிச மோடி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்றோம்னா என்ன பண்ணுவோம்? பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டிலை போட்டு அதுக்கு கீழே அவங்க நம்ம எந்த ஒரு கண்டென்ட்டை மையப்படுத்தி போராட்டம் பண்றோமோ அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணுவோம்ல. ஆனா அங்கேயும் கூட குடியாரன் சீமானு பாஜகவுக்கு எதிரான எந்த விதமான முழக்கங்களும் இல்லாத பேனர்களை வச்சு போராட்டம் பண்றான். இது போராட்டமா? வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிராக பண்ற போராட்டமா இது? குடியாரன் சீமானை பத்தி கேட்கிறேன். அங்கேயும் கூட என்ன பண்றான்? இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து சைத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு மாதிரி பதிவு பண்றான். வெறுப்பு பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம். மோடி அரசாங்கம் தான் வெறுப்பு பிரச்சாரத்தை பண்றாங்க அப்படின்னா குடியாரன் Seeman வந்து அதை ஆதரிக்கிற மாதிரி தானே மறைமுகமா எளிதாக கடந்து போறான். ஒரு மனிதன் அநீதிக்கு எதிராக பேசாம மௌனமா கடந்து போனாலும் கூட அதுவும் கூட துரோகம் தான். சரிங்களா? அந்த துரோகத்தை தான் நம்ம நாம் koomuttai katchiயினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman பண்றான். எத்தனை போராட்டம் பண்ணியிருப்பான் தமிழ்நாட்டில்? கனிம வளம் ஆர்ப்பாட்டம் சொல்லி போராட்டம் பண்ணுவான். அதாவது வந்து கல்லை உடைக்கிறாங்க, அதை உடைக்கிறாங்க, இதை உடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கனிம வள போராட்டம் பண்ணுவான். அதுவுமே எதுக்கு பண்ணுவான் அப்படின்னா அந்த கனிம வள கான்ட்ராக்ட் எடுத்துருப்பாங்க தெரியுமா, அந்த கான்ட்ராக்ட் காரனை மிரட்டி வந்து காசு வாங்கணும், அதுக்காக தான் இவன் போராட்டம் பண்ணுவான். இது நான் வந்து ஆதாரங்கள்லாம் பேசலை. நத்தத்தில் தினகரன் என்று சொல்லப்படுகின்ற நாம் கோமுட்டை கட்சியில் பயணித்த அந்த தோழர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு, வீடியோவை பதிவு பண்ணியிருக்காரு. கான்ட்ராக்ட்காரன்ட்ட காசு வாங்குவதற்காக கனிமவள போராட்டம் சொல்லி பண்றான். மற்றபடி வந்து இந்த மக்களுடைய எளிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயம் என்று சொல்லப்படுகின்ற எந்த விஷயத்துக்காகவும் குடியாரன் Seeman போராட்டம் பண்ணி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஏதாச்சும் ஒரு போராட்டம் சுட்டி காட்ட முடியுமா குடியாரன் சீமானுக்கு? Seeman வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணா அப்படி சுட்டி காட்ட முடியுமா? அதனால தான் சொல்றேன், பிரகாஷ் ராஜிட வாங்கி குடிடா Seeman குடியார பயலே அப்படின்னு சொல்றேன். மோடி அரசாங்கம் இது மட்டும் தான் பண்றாங்களா? பிசி எம்பிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடை பறிச்சாங்க. யாரு? மோடி அரசாங்கம் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை பறித்து அதன் மூலமாக பிசி எம்பிசி மக்கள் மேல வன்மத்தை கக்குனாங்க மோடி அரசாங்கம். இதனை எதிர்த்து எதிர்த்து குடியாரன் Seeman ஒரு போராட்டம் பண்ணியிருப்பானா? ஒரு கேள்விகள் கேட்டிருப்பானா? ஆனா அப்பையும் கூட Prakash raj அவர்கள் வந்து கேட்டாரு, பதிவு பண்ணாரு. அப்பையும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. அவங்க தான் இந்த விஷயத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்றாங்க. அகில இந்திய லெவலில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அனைத்து கட்சிகளுமே அறிந்தது எதன் மூலமாக அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக தான் அறிந்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ இந்த மோடி அரசாங்கம் பிசி எம்பிசி மக்கள் மேலே வெறுப்பு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்துறாங்க, வெறுப்புகளை வந்து உமிழ்றாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில மேலே வந்து விடக்கூடாது, மருத்துவத்தில் வந்து அவங்க படிச்சு விடக்கூடாது, அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடுல படித்து விடக்கூடாது என்ற காரணத்துக்காக வெறுப்புகளை விதைக்கும் விதமாக என்ன பண்றாங்க, அந்த மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு எடுக்கிறாங்க. இதை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டானா குடியாரன் சீமானு? அதெல்லாம் சொல்றேன், நீ வந்து பிரகாஷ் ராஜரை வாங்கி கூடி அறிவை. குடியாரன் Seeman தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்தில் இறங்க கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க? நீட் தேர்வை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நீட் தேர்வுக்கு எதிராக ஒரு போராட்டம் குடிகாரன் Seeman பண்ணியிருக்கானா? பண்ணலை. இந்த தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்லப்படுகின்ற கல்விக் கொள்கையின் மூலமாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த கல்விக் கொள்கை, கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான கல்விக் கொள்கை, அந்த கல்விக் கொள்கையின் மூலமாகத்தான் நம்மளுடைய மாநில உரிமைகள் எல்லாமே பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த மாதிரி மாநில உரிமைகள் பறிக்கப்படுகின்றதே, இந்த மாநில உரிமைகள் பறிக்கப்படுவதன் மூலமாக தமிழ்நாட்டில் வசிக்கின்ற பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றதே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்துக்கு எதிராகவாச்சும் குடிகாரன் Seeman நம்ம மோடி அரசாங்கத்துக்கு எதிராக பேசியிருக்கானா? எதுவும் பேசுனது கிடையாது. இது பல்கலைக்கழகங்களில், சென்னை ஐஐடி போன்ற பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு விதி மீறல் வந்து நடைபெற்றிருக்கு. இடஒதுக்கீடு விதி மீறல், கஷ்டப்பட்டு நம்ம பெற்ற இடஒதுக்கீடு சரிங்களா? நூறு இடங்களை வந்து பிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து நிரப்பணும் அப்படின்னா பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், அந்த இடத்துல நூறு இடங்கள் நிரப்பணும் அப்படின்னா அந்த இடத்துல வெறும் இருபது நிரப்பியிருக்காங்க. எம்பிசி மக்களுக்கும் அதே நிலைமை தான், எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் அதே நிலைமை தான். அந்த இடஒதுக்கீடு எல்லாத்தையும் தூக்கி என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு சமுதாயத்தை தராங்க, பார்ப்பன சமுதாயத்தை தராங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதுக்கு எதிராக குடியாரன் Seeman ஒரு போராட்டம் பண்ணான்னு சொல்லி காட்ட முடியுமா?
நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளை பார்த்து கேட்குறேன், காட்ட முடியுமா? ம், பண்ணியிருக்கவே மாட்டான். சென்னை ஐஐடியில் இந்த இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதற்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், இதர பின்ன பெரியாரி அமைப்புகள் இவங்க எல்லாமே குரல் கொடுக்குறாங்க. உடனே மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் யூஜிசி மூலமாக ஒரு புதுவிதமான வழிகாட்டுதலை வழங்குறாங்க. யாராச்சும் வந்து அந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் யாராச்சும் வேலைக்கு அப்ளை பண்ணலை அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு தூக்கி நீ வேற ஆள் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாகவே யூஜிசி கிராண்ட் கமிஷன் அவங்க என்ன பண்ணாங்க, வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. ஸோ இதனையும் எதிர்த்து விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணுச்சு, பெரியார் இயக்கங்கள் போராட்டம் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ அப்போ கூட நம்ம குடிகாரன் Seeman போராட்டம் பண்ணனா அப்படின்னா போராட்டம் பண்ணல. மீண்டும் இந்த குலத்தொழிலை நிறுவும் விதமாக நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகிற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் அப்படின்னா என்னன்னா, உங்கள் அப்பா ஆத்தா என்ன தொழில் பண்ணாங்களோ அதை நீ அப்படியே பண்ணு, உனக்கு லோன் தரேன். எங்கள் அப்பா இந்த தொழில் பண்ணார், அதனால் அந்த தொழில் நான் பண்ண விரும்பலை, அதை விட ஒரு நல்ல தொழில் பண்ண போகிறேன், நான் என்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்த போகிறேன், ஒரு பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ண போகிறேன், அதனால் எனக்கு லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டாங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் லோன் தராது. இந்த விஸ்வகர்மா யோஜனா யோஜனா திட்டத்தின் மூலமாக உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணாரோ அதே தொழில் நான் பண்ணுறேன்னு சொல்லி நான் லோன் தரேன். அப்போ மீண்டும் இந்த இந்திய நாட்டில் வந்து குலத்தொழிலை நிறுவும் விதமாக நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த திட்டங்களை கொண்டு வராங்க. ஸோ இதனை எதிர்த்து போராட்டம் செய்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. முதல் முறையாக முதல் முறையாக போராட்டம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. சரிங்களா? ஸோ இதுக்கு எதிராகவாச்சும் குடிகாரன் Seeman போராட்டம் பண்ணானா? பண்ணலை. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தின் மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே எண்ணெய் குழாய்கள் வந்து அமைக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளுக்குள்ள மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த எண்ணெய் கிணறு தோண்டுவதற்காக டெண்டர் விடுறாங்க. ஸோ இதையாச்சும் எதிர்த்து குடியாரன் Seeman போராட்டம் பண்ணானா? நான் வந்து விவசாயி, விவசாயியோட பாதுகாப்புன்னு சொல்லிக்கிறானே, போராட்டம் பண்ணானா? அதுவும் பண்ணலை. ஏன்னா மோடி அரசாங்கம் என்னென்ன விதமான திட்டங்கள்லாம் கொண்டு வராங்களோ அந்த திட்டங்களுக்கு டைரக்டாக இல்லாமல் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கின்ற ஒரு நபர் தான் குடியாரன் Seeman. ஸோ அதனுடைய விளைவுகளால் தான் ஏன் மருத்துவம் தான் படிக்கணுமா, வேறு படிப்பு இல்லையா? இன்னும் ஒரு படி மேலே போய் இப்போ என்ன வந்துட்டான், நம்மளாம் படித்து என்ன ஆக போகிறோம், டாக்டர் படித்து என்ன ஆக போகிறோம், நம்ம படித்து என்ன ஆக போகிறோம், போத படிப்பே தேவையில்லை அப்படின்னு மாதிரி சொல்லுகின்ற நிலைமைக்கு வந்துட்டான் அந்த குடிகாரன் Seeman. ஸோ மக்களே, நம்ம தெளிவாக சிந்திச்சு பார்க்கணும். Prakash raj அவர்கள் என்ன கண்ணோட்டத்தின் அடிப்படையில் சொன்னார்னு தெரியல. அவர் சொன்னது வந்து வெறுப்புகளுக்கு எதிராக நான் வாக்களித்தேன் அப்படின்னு சொன்னார். சரிங்களா? ஸோ வெறுப்புகளுக்கு எதிராக வாக்களித்தேன் அப்படின்னா மோடிக்கு எதிராக தான் வாக்களித்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அதாவது மோடி என்று சொல்லப்படுகின்ற இல்லாட்டி பாஜக என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியானது வந்து டைரக்ட் எதிரி, டைரக்ட் எதிரி டைரக்ட் எதிரி வந்து எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அவன் எதிரிடா அப்படின்ற மாதிரி ஈஸியாக தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் துரோகிகளை கண்டறிவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ துரோகிகள் அப்படின்னு பார்க்குறப்ப இதில் வந்து முதல் பட்டியலில் யார் வராங்கன்னா இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman, இவன் தான் வந்து வரான் அந்த பட்டியலில் முதல் ஆளாக வரான். சரிங்களா? ஸோ இந்த துரோகிகளை மக்கள் மன்றத்தில் அடையாளப்படுத்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. Prakash raj வந்து மோடியை மையப்படுத்த அவர் சொன்னார். நாம் வந்து இப்படி புரிஞ்சுக்கிறோமே, குடிகாரன் Seeman உக்கு வந்து எதிராக புரிஞ்சுக்கிறோமே, நாம கருத்து உருவாக்கம் உருவாக்கிடுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி அமர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.